இதெல்லாம் வந்து மதுரை ஸ்பெஷல் கத்திரிக்காய் வதக்கல். இது தேவையான பொருட்கள்: கத்திரிக்காயை மொட்டு மொட்டா நாலாக கீறி வ வச்சுருக்கிறேன். மொட்டு மொட்டா அது மொட்டு மொட்டா கீறி வச்சுருக்கேன். அதுக்கு வரமிளகாய், இஞ்சி, பூண்டு, சோம்பு, பட்டை, கிராம்பு, தேங்காய் துருவல். இதுக்கு தேவையான உப்பு. இப்போ இந்த பட்டை, சோம்பு, கிராம்பு, இஞ்சி, பூண்டு, தேங்காய் எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ போடலாம். அதுக்கு தேவையான கத்திரிக்காய் தேவை, காரத்துக்கு தேவையான வரமிளகாய் அஞ்சு கத்திரிக்காய் தான். அதுக்கு ஒரு மூணு மிளகா போட்டால் போதும். இஞ்சி போடுறதுனால கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாயிரும். அதனால் தேவையான இஞ்சி, தேவையான பூண்டு, இதுக்கு தேவையான சோம்பு, ஒரு கிராம்பு, ஒரு சின்ன பட்டை, இது தேங்காய் துருவல். இதெல்லாம் மதுரையில் நல்லா ஸ்பெஷல். வெறும் ரச சாதத்துக்கு இந்த கத்திரிக்காய் வத வச்சா சூப்பராக இருக்குங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, இந்த கத்திரிக்காயை போட்டு வதக்கிடலாம் நல்லா. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலா வர அரைச்சிட்டு வர வரைக்கும் வேக கத்திரிக்காய். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ போய் மசாலா அரைச்சிட்டு வரலாம். இங்கே பாருங்க, மசாலா அரைச்சிட்டு வந்து இங்கே பாருங்க, மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் ஊற்றிக்கலாம் அந்த மசாலா. நல்லா அந்த மசாலாவோட இந்த கத்திரிக்காய்களை உள்ள உளுந்து நல்லா வத்தி வேக விட்டுருவோம். மூடி வச்சுக்கலாம்.
இப்போ கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு பார்ப்போங்க. கத்திரிக்காய் வறு வதக்கல் நல்லா சூப்பராக நல்லா வெந்துடுச்சு. அப்படியே பார்த்தீங்களா, மசாலா உள்ள கத்திரிக்காயில் போய் நல்லா இதாகிடுச்சு, நல்லா வெந்தும் போச்சு. பார்த்தீங்களா, வெந்துடுச்சு. இப்போ கத்திரிக்காய் பார்ப்போம் எப்படி ஆயிடுச்சுன்னு. நல்லா வதக்கி சுண்டாக வறுத்துடுச்சு. வாங்க, மசாலா உள்ளே சேர்ந்து ஒட்டா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது பவுலில் போட்டுக்கலாம். நல்லா சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெறும் ரச சாதத்துக்கு கூட நல்லா இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் செய்து பாருங்க. தயாராகிடுச்சு.